Teachers எல்லாருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வினாக்களையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. தமிழ் மொழியில் இலக்கணத்தின் வகைகள் எத்தனை? மொத்தம் ஐந்து. அதாவது எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம் மற்றும் அணி இலக்கணம். இரண்டு, தமிழில் உள்ள எழுத்துக்களின் வகைகள் எத்தனை? இரண்டு வகைகள், அதாவது முதல் எழுத்துக்கள் மற்றும் சார்பெழுத்துக்கள். வினா எண் மூன்று, முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் முப்பது எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு மற்றும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. வினா எண் நான்கு, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மொத்தம் பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். வினா எண் ஐந்து, உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு, அதாவது உயிர்குறில் மற்றும் உயிர் நெடில் எழுத்துக்கள். உயிர் குறில் எழுத்துக்கள் ஐந்து, அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. அடுத்த வினா, சுட்டு எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் மூன்று, அ, இ, உ. வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? ஐந்து, எ, யா, ஆ, ஓ, ஏ. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல். வினா எண் பதினொன்று, இலக்கிய அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? அதுவும் நான்கு தான். இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல் மற்றும் வடச்சொல். பெயர்ச்சொல்லின் வகைகள் எத்தனை? மொத்தம் ஆறு. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். குற்றிய லுகரம் எத்தனை வகைப்படும்? மொத்தம் ஆறு வகைப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம் மற்றும் இடைத்தொடர் குற்றியலுகரம். குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் நான்கு வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். வழக்கு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அதாவது இயல்பு வழக்கு மற்றும் தகுதி வழக்கு.
இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி மற்றும் மருவு. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்கலம், குழு உக்குரி. அடுத்த வினா, போலி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. வினா எண் இருபது. ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் எத்தனை? ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் மொத்தம் நாற்பத்தி இரண்டு. அதாவது நெடிலெழுத்துக்கள் நாற்பது, குறில் எழுத்துக்கள் இரண்டு. தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? ஆகுபெயர் மொத்தம் பதினாறு வகைப்படும். பதம் எத்தனை வகைப்படும்? பதம் இரண்டு வகைப்படும். பகுபதம் மற்றும் பகாபதம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதனிலை தொழிற்பெயர், முதனிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்த வினா, வினைமுற்று எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று மற்றும் குறிப்பு வினைமுற்று. அடுத்த வினா, எச்சம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். அதாவது ஒன்றாம் வேற்றுமை முதல் எட்டாம் வேற்றுமை வரை எட்டு வகைப்படும். அடுத்த வினா, தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். எழுவாய்த்தொடர், விழித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் ஆக ஒன்பது வகைப்படும் தொகாநிலை தொடர். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். அதாவது தோன்றல், திரிதல் மற்றும் கெடுதல். யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளின் உறுப்புகள் எத்தனை? ஆறு. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. அடுத்த வினா, அசை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகை. நேரசை மற்றும் நிறையசை. தளை எத்தனை வகைப்படும்? அதாவது ஏழு வகைப்படும். அடுத்த வினா, அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. தொடை எத்தனை வகைப்படும்? தொடை மொத்தம் எட்டு வகைப்படும். மோனைத்தொடை, எதுகை தொடை, முரண்தொடை, இயைபு தொடை, அளபெடை தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை. அடுத்த வினா, பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா மற்றும் வஞ்சிப்பா. ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? பதினாறு வகைப்படும். பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இரண்டு, அதாவது அகப்பொருள் மற்றும் புறப்பொருள். தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஏழு, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை மற்றும் பெருந்திணை. தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? அதுவும் ஏழு தான். வெட்சித்திணை, வஞ்சித்திணை, உழிஞ்சைத்திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, காஞ்சித்திணை மற்றும் பாடாந்திணை. அளபெடை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். உயிரளபெடை மற்றும் ஒற்றளபெடை. உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை. வழுவமைதி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். அதாவது திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி. அடுத்த வினா, மொழி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி மற்றும் பொதுமொழி. வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா மற்றும் ஏவல் வினா. விடை எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உறுவது கூறல், இனமொழி விடை. அடுத்த வினா, வெளிப்படை விடைகள் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை மற்றும் நேர்விடை. குறிப்பு விடைகள் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். ஏவல் விடை, வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல் விடை, உறுவது கூறல் விடை, இனமொழி விடை. வெண்பா எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, பஃறொடை வெண்பா. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.